பொதுவா உலகத்துல இருக்கிற மனிதர்களுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு அப்படின்னா ஒருத்தர் சரியாக இல்லையா, ஒருத்தருக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாங்களா, ஒருத்தரால பிரயோஜனம் இல்லையா, உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா இன்னொரு ஆப்ஷனை உடனே தேடிடுவோம். ஒரு கம்பெனி நடத்துறவங்க, ஒரு கம்பெனில ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அவர் சரியா கீழ்ப்படியலை, அவர் சரியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னு சொன்ன உடனே அந்த கம்பெனி என்ன பண்ணுதுன்னா அதை விட பெஸ்டான ஒருத்தரை தேடுது. எப்பா உன்னை வச்சு நான் காலம் தள்ளணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீ முடியலையா நீ போயிரு, நீ வெளியே போயிரு அப்படின்னா உன்ன மாதிரி 1000 பேர் எனக்கு இருக்கிறாங்க, உன்ன மாதிரி நிறைய பேர் எனக்கு வருவாங்க, உன்னை விட கம்மியான சம்பளத்துக்கு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் உலகம். அப்படின்னா சரியான ஒரு காரியத்தை, நம்ம நம்புகிற காரியத்தை செய்யலைன்னு வரும்போது நம்மளை இந்த உலகம் சீக்கிரமா தூக்கி போட்டுரும், இன்னொரு ஆப்ஷனை சீக்கிரமா எடுத்துரும். ஆனா ஆண்டவர் மட்டும் அதுல ரொம்ப நல்லவர். நம்மளை ஒரு பொறுப்புக்காக ஆண்டவர் நம்பினாருன்னா, ஒரு காரியத்திற்காக ஆண்டவர் நம்புறாருன்னா, அவ்வளவு சீக்கிரமா நம்ம செய்யலைன்னா கூட, நம்ம லேட் பண்ணுனா கூட, நம்ம அதுக்கு தகுதியே இல்லைன்னா கூட ஆண்டவர் அவ்வளவு சீக்கிரமா இன்னொருத்தரை அந்த இடத்துல எடுக்கவே மாட்டார். ரொம்ப கவனம் உள்ளவர். அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளையே ஆண்டவர் நம்புவாரு. அதான் வேதம் சொல்லுது, குயவனுடைய கையிலே அவர் வனைந்து கொண்டிருக்கிற மண்பாண்டம் அவருடைய கையிலே கெட்டு போயிருச்சு. ஆனா அவர் கெட்டு போன மண்பாண்டத்தை தூக்கி வீசாம அவர் என்னத்தன்னா மறுபடியும் அவர் என்ன பண்றாருன்னா அதை வனைந்தார், தன்னுடைய மனதில் இருக்கிறது போல வனைந்தார். அப்போ முடிஞ்ச வரைக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா இந்த ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றத ஒண்ணு ஆண்டவர் பண்ணவே மாட்டார். நீங்க இருக்கிற இடத்துல இன்னொருத்தரை ஆண்டவர் அவ்வளவு சீக்கிரமா கொண்டு வர மாட்டாரு. இப்போ சவுலை குறித்து வேதம் சொல்லுது, சவுல் கீழ்ப்படியலேன்னு அவருக்கு தெரியுது, சவுல் அவருடைய வார்த்தையை கேட்கலன்னு அவருக்கு தெரியுது. தெரிஞ்சதற்கு பிற்பாடும் அவ்வளவு சீக்கிரமா சவுலை தூக்கி வெளியே போடல. சவுல் இருக்கும் போதே இன்னொருத்தரை அபிஷேகம் பண்ணிட்டாரு ஆண்டவர். ஏன் அப்படின்னா இவன் சரியில்லை அப்படின்னு சொல்லி அபிஷேகம் பண்ணது உண்மை. அபிஷேகம் பண்ணினாலும் சவுலுக்காக நியமித்திருந்த அந்த 40 வருஷத்துல ஆண்டவர் அவனை எடுத்துக்கவோ இல்லைன்னா அந்நிய ராஜாவினுடைய கையில ஒப்பு கொடுக்கவோ அவனை கொல்லவோ இல்லை. ஆண்டவர் நினைச்சிருந்தா தாவீதை அபிஷேகம் பண்ணுனா 10 நாளிலேயே சவுலை கொன்னுட்டு, இல்ல சவுலை இன்னொருத்தருடைய கையில ஒப்பு கொடுத்துட்டு தாவீதை ராஜாவா ஆண்டவர் கொண்டு வந்து உட்கார வைக்கலாம். இல்ல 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 இல்ல, உனக்கு கொடுத்திருக்கிறேன், உனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறேன். ஒருவேளை நீ மனம் திரும்பிட்டேன்னா, ஒருவேளை நீ மாறிட்டேன்னா, ஒருவேளை இடையில உன்னுடைய மனசு மாறிடுச்சுன்னா அவ்வளவுதான், நீ ரெடி ஆயிட்டேன்னா உனக்கு கொடுக்க வேண்டிய காலத்துல உன்னை தவிர இன்னொருத்தரை நான் எடுக்க மாட்டேன்றதுல ஆண்டவர் ரொம்ப நீதி உள்ளவராயிருக்கிறார்.